தீபாவளி நெருங்கிடுச்சு. ஆனால் ஜவுளி கடைக்கு போட்டியாக ஹாஸ்பிட்டலில் தான் அவ்வளோ கூட்டம் நிற்கிது. இப்போ வர ஜுரத்தெல்லாம் சொல்லவே முடியல. ஒரு வாரம் 10 நாள் கூட அவ்வளோ ஒரு ஜுரம் அடிச்சுக்கிட்டு இருக்கு. எனக்கே 5 நாள் ஆகுது. இப்போ தான் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. அந்த தொண்டை வலியும் இப்போ தான் குறைஞ்சிருக்கு. 10 பேருக்கு உடம்பு சரியில்லைனாலும் ஒத்தாளாக சமைச்சலாம். நம்ம ஒத்தாளுக்கு உடம்பு சரியில்லைன்னா 10 பேரும் முடங்கி தான் கிடப்பாங்க. அதே மாதிரி சாப்பாடும் சரியில்லை அந்த 5 நாளாக. அதனால பசங்களோட குஜால்ப்புக்காக இன்னைக்கு சப்பாத்தியும் சன்னா கிரேவியும் தான் பண்ணேன். தீபாவளிக்காக இன்னும் எந்த பலகாரத்துக்கு எதுவுமே ரெடி பண்ணல. முறுக்கு மாவு கூட நான் அரைக்கல. நாளும் சரியில்லாமல் இருக்கா, அதனால பார்த்து பொறுமையாக தான் அரைக்கணும். நல்ல வேளை தீபாவளிக்கு முன்னாடியே இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம போச்சு. தீபாவளி கட்டத்தில் தான் ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. படுத்த படுக்கையாக இருப்பேன். மனசளவுலையும் ரொம்ப நொந்து போயிருப்பேன். அது என்னன்னு தெரியல, இடைப்பட்டனால எதை தொட்டாலுமே டமில் டமில்னு கீழே தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நேற்று குக்கரை போட்டு உடச்சேன், இன்னைக்கு ஒரு எண்ணெய் சட்டியை போட்டு உடச்சேன். எல்லாம் சில்வருங்கனால தப்பிச்சு. மண் சட்டியாக இருந்தால் ரெண்டாக பிறந்திருக்கும். இப்போ இந்த எண்ணெயில் இதை ஊற்றுறன்னு ஊற்றி கொஞ்ச நேரத்தில் தீபாவளி கொண்டாடிட்டு போயிருந்திருப்பேன். இன்னைக்கு காவியாவுக்கு ஸ்கூல் கிடையாது. மணி, பாப்பா, தம்பி 3 பேருக்கும் தான் ஸ்கூல் காலேஜ் உண்டு. இந்த வெஜ்ஜு குருமா விட சன்னா கிரேவி ரொம்பவே ஈஸி. எல்லாத்தையும் அரைச்சி போட்டு அப்படியே தாளிக்க வேண்டியதான். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக இந்த முந்திரி அரைச்சி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நம்மள்ட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை, அதனால முந்திரி அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி, கொத்தமல்லி எல்லாம் போட்டு அப்படியே கொதிக்க வச்சு இறக்கிற வேண்டியதான். நான் 7:30 மணிக்கெல்லாம் முடிச்சு ஃபஸ்ட்டு மணிக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பாப்பா தம்பிக்கும் பேக் பண்ணி கொடுத்துட்டேன். நான் போட்டிருக்க இந்த குர்த்தியின் விலை 400 ரூபாய். ஷாலு, பேண்ட்டு, டாப்புன்னு செட்டாக வந்துடும். தேவைப்பட்டுச்சுன்னா லிங்க் கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க.